Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி இரண்டு ஐந்து, இது வந்து ஏழாவது வகுப்பில் கணக்கில் மூன்றாம் பருவத்தில் இந்த பயிற்சி இருக்குது. இதனுடைய இது வந்து சதவீதமும் தனி வட்டியும் இந்த பாடத்தில் வந்து இருக்குது. இதில் வந்து பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இந்த கணக்குகளுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஏற்கனவே ரெண்டு புள்ளி நாலு வரைக்கும் நம்ம வீடியோவில் போட்டுட்டோம். நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டு புள்ளி ஐந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். மதி தனது அடுக்குமாடி குடியிருப்பை வாங்கும்போது வைப்பு தொகையாக அதன் மதிப்பில் பத்தில் ஒரு பங்கை செலுத்தினார் எனில் வைப்பு தொகையின் சதவீதம் என்ன? பத்தில் ஒரு பங்கு செலுத்தார் வைப்பு தொகை, சரியா? இது சதவீதம் பார்க்கலாம். பாருங்கள், வைப்பு தொகை வந்து என்னது? பத்தில் ஒன்று, சரியா? அப்போ சதவீதம் என்னது? பத்தில் ஒன்றுனா நூறுக்கு எவ்வளவு? அப்போ நம்ம ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ அடி கொடுத்தாச்சு. ஒரு பத்து பத்து, ஆக பத்து சதவீதம். பத்தில் ஒரு பங்கு வைப்பு தொகையின் சதவீதம் கேட்டிருக்கு. அப்போ நமக்கு பத்து சதவீதம். ஏன்னா சதவீதம் கண்டுபிடிக்கணும் நம்ம நூறால் என்ன செய்யணும்? பெருக்கணும், சரியா? ரெண்டாவது சம் பாருங்கள். ஒரு தேர்வில் யாழினி இருபத்தி ஐந்துக்கு பதினைந்து மதிப்பெண்கள் பெற்றால் எனில் அதன் சதவீதம் என்க. இதே மாதிரி தான் இதில் வந்து பத்தில் ஒன்று நம்ம நூறால் பெருக்கிற மாதிரி இருபத்தைந்துக்கு பதினைஞ்சு நம்ம நூறால் என்ன செய்யணும்? பெருக்கணும். பாருங்கள், யாழினி பெற்ற மதிப்பெண்கள் இருபத்தைந்துக்கு பதினைந்து. சதவீதம்னா இருபத்தைந்துக்கு பதினைந்தை பத் நூறால் பெருக்கணும். அப்போ ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறு நம்ம அடி கொடுக்கணும். ஆக பதினஞ்சு நாலையும் பெருக்கினா எத்தனை அப்படின்னா அறுபது. ஆக அறுபது சதவீதம். இது ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். மூன்றாவது சம் பாருங்கள். ஒரு பள்ளியில் மொத்தமுள்ள நூற்றி இருபது ஆசிரியர்களில் எழுபது ஆசிரியர்கள் ஆண்கள் எனில் ஆண் ஆசிரியர்களின், அதாவது அவங்களுடைய சதவீதம் கேட்டிருக்கு. இதுவும் அதே மாதிரி தான். நூற்றி இருபதுக்கு எழுபது அப்படின்னா நூற்றுக்கு எவ்வளவு அப்படிங்கிறதான் பார்க்கணும். பார்க்கலாம். மொத்த ஆசிரியர்கள் நூற்றி இருபது, ஆண் ஆசிரியர்கள் எழுபது. அப்போ ஆண் ஆசிரியர்கள் சதவீதம் பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? நூற்றி இருபதுக்கு எழுபது அப்படியானால் நூற்றுக்கு கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம ஒரு பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம் அடி கொடுத்தாச்சு. இப்போ ரெண்டால் அடி கொடுக்கலாம். ஆறு ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து, இரண்டு ஆறு முப்பத்தஞ்சு ரெண்டு எழுபது, சரியா? இப்போ முப்பத்தஞ்சு அஞ்சையும் பெருக்கணும். பெருக்கி மூணால் நம்ம என்ன செய்யணும்? வகுக்கணும். பார்க்கலாம். முப்பத்தஞ்சு அஞ்சு பை பை மூணு, நூற்றி எழுபத்தஞ்சு பை மூணு. இப்போ நூற்றி எழுபத்தஞ்சை மூணால் வகுக்கும்போது நமக்கு என்ன வரும்? மீதி வரும் பாருங்கள். அதனால் நம்ம புள்ளி வச்சு என்ன செய்யணும்? போடணும். இப்போ நூற்றி எழுபத்தஞ்சில் முதல்ல பதினேழில் எத்தனை அஞ்சு இருக்குது, எத்தனை மூணு இருக்குது? அப்போ ஐ மூணு பதினஞ்சு, மீதி ரெண்டு. இப்போ அஞ்சு இறக்கணும். இருபத்தஞ்சில் எம் மூணு இருபத்தி நாலு, ஒன்று மீதி. இந்த ஒன்று மீதி வரதுனால நமக்கு வந்து சரி வரப்போ புள்ளி வச்சிடணும். புள்ளி வச்சு அடுத்த ஒரு பூஜ்ஜியம் சேர்த்தா அதில் மூணு மூணு, இப்போ ஒன்பது, திரும்ப ஒன்று மீதி வந்துடும். அப்புறம் மூணு, இப்படி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம ரெண்டு ஸ்தானம் வரைக்கும் வச்சுட்டு விட்டுடலாம். அப்போ ஐம்பத்தி எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் வந்து யாருக்கு யார் அப்படின்னா ஆண் ஆசிரியர்களின் சதவீதம்.
நெக்ஸ்ட் நான்கு, ஒரு மட்டைப்பந்து அணி, அதாவது கிரிக்கெட்டு, ஒரு வருடத்தில் எழுபது போட்டிகளில் வெற்றியும் இருபது போட்டிகளில் தோல்வியும் ரெண்டு போட்டிகளில் முடிவு ஏதுமில்லை எனில் இருந்தால் அணியில் வெற்றி சதவீதத்தை கணக்கிடுக. பாருங்கள், வெற்றி சதவீதம் அப்படிங்கும்போது வெற்றி பெற்றதுக்கு நம்ம நூறால் பார்க்கணும், பார்க்கலாம். போட்டிகள் வந்து மொத்தம் எழுபது, எழுபதில் வெற்றி இருபத்தெட்டு பார்க்கலாம். அதாவது மொத்த போட்டிகள் எழுபது, அதில் இருபத்தெட்டு வெற்றி ப்ளஸ் ரெண்டு வந்து ட்ரா, அதாவது முடிவில்லை. இப்போ நூறு போட்டி, நூறு போட்டியில் வெற்றி பெற்றது எவ்வளவு? எழுபது. ஆக வெற்றி சதவீதம் நூற்றுக்கு எழுபது அப்படின்னா நூற்றுக்கு, சரியா? நூற்றுக்கு எழுபது, நூறு போட்டியில் எழுபது போட்டியில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ நூற்று கண்டுபிடிக்கும் நூறு நூறு அடி வெட்டு போயிடும், எழுபது சதவீதம். ஆக வெற்றி சதவீதம் எவ்வளவுன்னா எழுபது. அடுத்து ஐந்தாவது கணக்கு, ஒரு கிராமப்புற பள்ளியில் ஐநூறு மாணவர்கள் பயின்று வருகின்றனர். அதில் முந்நூற்றி எழுபது மாணவர்களுக்கு நீந்த தெரியும் எனில் நீந்த தெரிந்தவர்களின் சதவீதத்தையும் நீந்த தெரியாதவர்களின் சதவீதத்தையும் காண்க. ஐநூறில் முந்நூற்றி எழுபது பேருக்கு நீந்த தெரியும், சரியா? இப்போ மீதி உள்ளவங்களுக்கு நீந்த தெரியாது. அப்போ நம்ம அதையும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணணும்? சதவீதம் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், மொத்த மாணவர்கள் ஐநூறு, நீந்த தெரிந்தவர்கள் முந்நூற்றி எழுபது, நீந்த தெரியாதவர்கள் இதிலிருந்து கழிச்சிடலாம், சரியா? நூற்றி முப்பது. அப்போ தெரிந்தவர் சதவீதம்னா என்னது? நூ ஐநூறுக்கு முந்நூற்றி எழுபது. அப்போ நூற்று கண்டுபிடிக்கணும். அப்போ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அடிப்பட்டு போயிடும். முந்நூற்றி எழுபது பை ஐந்து வகுத்தா நமக்கு என்ன வரும்? எழுபத்தி நான்கு சதவீதம். பாருங்கள், முந்நூற்றி எழுபது அந்த மாதிரி வகுக்கணும். இப்போ வந்து மூணில் அஞ்சு இல்லை, முப்பத்தேழில் எத்தனை அஞ்சு இருக்குன்னா ஏழஞ்சு முப்பத்தஞ்சு. ஆக கழிச்சா ரெண்டு, இந்த பூஜ்ஜியத்தை இறக்குன்னா ஐநான்கு இருபது. ஆக பூஜ்ஜியம். எழுபத்தி நான்கு சதவீதம் வந்து நீந்த தெரிஞ்சவர்கள். இப்போ தெரியாதவங்கும்போது ஐநூறுக்கு நூற்றி முப்பது அப்படின்னு போட்டு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், நீந்த தெரிந்தவர்கள். பாருங்கள், நீந்த தெரியாதவர்களின் சதவீதம் ஐநூறுக்கு நூற்றி முப்பது இன்று நூறுக்கு. இப்போ ரெண்டு பூஜ்ஜியத்தை ரெண்டு பூஜ்ஜியத்தை அடி கொடுத்துடலாம். நூற்றி முப்பதை ஐந்தால் வகுக்கணும். பாருங்கள், நூற்றி முப்பதில் எத்தனை ஐந்து இருக்குது? இப்போ ஒன்றில் ஐந்து இல்லை, பதிமூணில் ரெண்டு அஞ்சு பத்து, மீதி மூணு. நம்ம இந்த ஜீரோவை இறக்கணும், இறக்கணும் ஆறு அஞ்சு முப்பது, சரியா? ஆக இருபத்தி ஆறு சதவீதம் வந்து என்னதுன்னா தெரியாதவர்களின் சதவீதம். தெரிந்தவர்களின் சதவீதம் எழுபத்தி நாலு. இப்போ எழுபத்தி நாலு இருபத்தாறு கொடுத்தோம்னா நமக்கு என்ன வந்துடும்? நூறு சதவீதம் வந்துடும், சரியா? ஆறு பாருங்கள், சரளா என்பவரின் ஊதியத்திற்கும் சேமிப்பிற்கும் இடையுள்ள விகிதம் நாலு is to ஒன்று என எனில் அவரது சேமிப்பை சதவீதத்தில் கூறுக. இப்போ மொத்தத்தை கண்டுபிடி, மொத்த பங்கு எவ்வளவு எடுத்து அஞ்சுன்னு போட்டுட்டு சேமிப்பு எவ்வளவு ஊதியம் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி பாருங்கள், ஊதியத்திற்கும் சேமிப்புக்கும் இடையில விகிதம் வந்து நாலு is to ஒன்று. அப்போ ரெண்டையும் கூட்டிடணும், கூட்டினா ஐந்து. சரிங்களா? சேமிப்பின் சதவீதம் எத்தனை? ஐந்தில் ஒன்று. இது வந்து ஊதியம், இது வந்து சேமிப்பு. அப்போ ஐந்தில் ஒரு சதவீதம் தான் அவங்க என்ன செய்றாங்க, சேமிக்காங்க. அப்போ அது நூற்றுக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு நூறு. ஆக இருபது சதவீதம் என்ன பண்ணாங்க, சேமிக்காங்க. ஏழு, ஒரு விற்பனையாளர் அவர் செய்யும் விற்பனை தொகையில் ஐந்து சதவீதம் தரகாக பெறுகிறார். அவர் செய்த விற்பனை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு எனில் அவர் பெறும் தரகு எவ்வளவு? பாருங்கள், ஐந்து சதவீதம். அப்போ நூற்றுக்கு அஞ்சு ரூபா அவர் தரகு தரகாக பெறுகிறார். அப்போ ஆயிரத்தி ஐநூறுக்கு எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கணும். பாருங்கள், விற்பனை தொகை வந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு, தரகு சதவீதம் ஐந்து சதவீதம். ஐந்து சதவீதம்னா நூற்றுக்கு ஐந்து நம்ம வச்சுக்கிடணும். சரியா? இப்போ ஐ ஆயிரத்தி ஐநூறு கண்டுபிடிக்கணும். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அடிபட்டு போயிடும். ஆக ஐந்தை பதினஞ்சையும் பெருக்கணும். பெருக்கினா எத்தனை? எழுபத்தஞ்சு. ஆக எழுபத்தஞ்சு அவர் பெறும் தரகு எவ்வளவுன்னா ரூபாய் எழுபத்தஞ்சு. சரியா? எட்டாம் கணக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கான நுழைவுச்சீட்டு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக இருந்தது. தற்போது அதன் விலை பதினெட்டு சதவீதமாக உயர்ந்தால் நுழைவுச்சீட்டின் விலை எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறாக இருந்தது, இப்போ நூற்றுக்கு பதினெட்டு ரூபா கூடியிருக்கு. இவ நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும் இல்லையா? நூற்றுக்கு பதினெட்டுன்னு கண்டுபிடிச்சா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் நுழைவுச்சீட்டின் விலை வந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. உயர்ந்த சதவீதம் வந்து பதினெட்டு சதவீதம். பதினெட்டு சதவீதம்னா நூற்றுக்கு பதினெட்டு. அப்போ ஆயிரத்தி ஐநூறுக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நமக்கு அடிபட்டு போயிடும். ஆக பதினெட்டையும் பதினஞ்சையும் பெருக்கணும். பெருக்கினா இரநூத்தி எழுபது ரூபா. அப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து கூட்டும்போது நமக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா வந்துடும். ஆக தற்போது விலை எவ்வளவு? ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது. இவ்வளோ அதிகரிச்சிருக்கு. இது ஏற்கனவே உள்ள விலை. ஆக ரெண்டையும் கூட்டணும். இதான் அந்த சம்முடைய ஆன்சர். ஒன்பதாம் கணக்கு பாருங்கள், ஐம்பதில் ரெண்டு என்பது எவ்வளவு சதவீதமாகும்? பாருங்கள், ஐம்பதில் ரெண்டு என்பது ஐம்பதில் ரெண்டு நூற்றுக்கு. ஆக ஒரு ஐம்பது என்பது ரெண்டு ஐம்பது நூறு, ரெண்டு ரெண்டா நாலு. ஆக நாலு சதவீதம், நான்கு சதவீதம். பத்து, எட்டுடன் எத்தனை சதவீதம் சேர்த்தால் அறுபத்தி நாலு கிடைக்கும்? பாருங்கள், எட்டுடன் எத்தனை சதவீதம் சேர்த்தால் அறுபத்தி நாலு. அப்போ தெரியாதது நமக்கு என்னது? எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். தெரியாத எண் எக்ஸ் சதவீதம், நூற்றுக்கு எக்ஸ் சதவீதம் எத்தனை சதவீதம்? அப்போ எக்ஸ் இன்ட்டு எட்டு இன்ட்டு எக்ஸ் பை நூறு அது அறுபது, அறுபத்தி நாலு. இது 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 பெருக்கினாலும் நமக்கு அறுபத்தி நாலு வரணும். அப்போ எக்ஸ் அந்த பக்கம் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அறுபத்தி நாலு நூறு மேலே வந்துடும், எண்பத்தி நாலு எட்டு கீழே வரும். ஆக அறுபத்தி நாலு பெருக்கல் நூறு பை எட்டு. இப்போ பாருங்கள், ஒரு எட்டு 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 அறுபத்தி நாலு. அது எட்டு பெருக்கல் நூறு எண்ணூறு. அப்போ எக்ஸ் வந்து என்னது? எண்ணூறு.
இப்போ வந்து எத்தனை சதவீதம்னா எண்ணூறு சதவீதம் சேர்த்தா நமக்கு அறுபத்தி நாலு கிடைக்கும். பதினொன்று, ஸ்டீபன் என்பவர் தனது வங்கியின் சேமிப்பு கணக்கில் ரூபாய் பத்தாயிரத்தை ரெண்டு சதவீத தனி வட்டி வீதத்தில் முதலீடு செய்கிறார் எனில் நாலு ஆண்டுகளின் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளவு? பார்க்கலாம். பாருங்கள், அசல் வந்து எத்தனை? பத்தாயிரம் ரூபா, வட்டி வந்து ரெண்டு சதவீதம், காலம் வந்து நாலு. நமக்கு என்ன கே கேட்டிருக்காங்க? தனி வட்டி கேட்டிருக்காங்க. தனி வட்டிக்கு நமக்கு ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை நூறு. பிஎன்ஆர்னா என்னது? இந்த மூணையும் பெருக்கணும், அவ்வளோதான். பத்தாயிரம் பெருக்கல் நாலு பெருக்கல் ரெண்டு பை நூறு. இப்போ வந்து ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் அடிபட்டு போயிடும். நூறு பெருக்கல் நாலு பெருக்கல் ரெண்டு. பாருங்கள், நூறு பெருக்கல் நாலு பெருக்கல் ரெண்டு, ஆக பெருக்க எண்ணூறுரூபா. ஆக தனி வட்டி வந்து எவ்வளோன்னா ரூபாய் எண்ணூறு. ரியா என்பவர் மகிழுந்து வாங்குவதற்கான ரூபாய் பதினைந்தாயிரத்தை பத்து சதவீதம் தனி வட்டி என்ற வீதத்தில் கடனாக பெற்றார். அவர் ரூபாய் ஒன்பதாயிரத்தை கடன் கடனை முடிக்கும் தருவாயில் வட்டியாக செலுத்தினார் எனில் கட கடனை பயன்படுத்திய காலத்தை கணக்கிடுக. பாருங்கள், அசல் வந்து பி வந்து பதினைந்தாயிரம், வட்டி வந்து பத்து சதவீதம், வட்டி தொகை வந்து ஒன்பதாயிரம். ஆனால் காலம் வந்து நமக்கு கிடைக்கும் கொடுக்கல, காலம் கண்டுபிடிக்கணும். இப்போ வட்டி ஒன்பதாயிரம், ஐ வந்து எவ்வளவு பாருங்கள், பிஎன்ஆர் பை நூறு. இப்போ ஒன்பதாயிரம் வந்து பதினைந்தாயிரம் பெ பெருக்கல் பத்து பெருக்கல் என்ன, என்ன நமக்கு இல்லை, அதனால் என் கொடுத்தாச்சு பை நூறு. இப்போ என்ன நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா இது வந்து என்ன செய்யணும், மேலே வரும். தொ தொள்ளாயிரம் ஒன்பதாயிரம் பெருக்கல் நூறு பை பதினஞ்சாயிரம் பெருக்கல் பத்து. ஆக மூ நாலு ஜீரோ இங்கே இருக்குது, இங்கே நாலு ஜீரோ அடிபட்டு போயிடும். ஆக ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ஆறு பதினஞ்சு தொண்ணூறு. இந்த இந்த தொண்ணூறு நம்ம அடிச்சிடலாம். அடிக்கும்போது நமக்கு விட என்னது, எண் வந்து ஆறு ஆண்டுகள். ஃபார்முலா அதே தான், எண்ணெய் வெளியே எடுக்கும்போது மாறிடும். கீழே உள்ளது மேலே பெறும், மேலே உள்ளது கீழே வந்துடும். சரியா? பதிமூன்று, ரூபாய் மூன்றாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என வழங்கப்படும் தனி வட்டியானது ரூபாய் நாலாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதம் எனில் நாலு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் தனி வட்டிக்கு நில நிகராகும் காலம் என்ன? பார்க்கலாம். இதில் வந்து பாருங்கள், ரெண்டு அசல் ரெண்டு வட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம பி ஒன் அப்படின்னு வச்சுக்கலாம், இங்கே பி டூன்னு வச்சுக்கலாம். பி ஒன்னில் மூவாயிரம், பி டூவில் நாலாயிரம். ஆர் ஒன்னில் இது ஆர் ஒன், ஆர் ஒன்னில் எட்டு சதவீதம், ஆர் டூவில் பன்னெண்டு சதவீதம். என் ஒன்னில் காலம் கொடுக்கல, என் டூவில் நாலு ஆண்டு கொடுத்துருக்கு. இப்போ இதை நம்ம கண்டுபிடிக்கணும், பார்க்கலாம். இதில் வந்து அதாவது ஐ ஒன் இப்போ வந்து நம்ம ரெண்டையும் கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு formula P N R by two by hundred. இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், மூவாயிரம் பெருக்கல் என் ஒன் பெருக்கல் எட்டு பை நூறு, நாலாயிரம் பெருக்கல் நாலு பெருக்கல் பன்னிரெண்டு, சரியா, பை நூறு. என் ஒன்றுக்கு பாருங்கள், என் ஒன்று எடுத்தோம்னா இப்போ நமக்கு இதை சேர்த்தே போட்டுடலாம். ஏன்னா நூறு நூறு இருக்கிறதுனால சேர்த்து போட்டுடலாம். நாலாயிரம் பெருக்கல் நாலு பெருக்கல் பன்னிரெண்டு பெருக்கல் நூறு.
இங்கே மூணாயிரம் பெருக்கல் நூறு பெருக்கல் எட்டு. சரியா? இப்போ நம்ம அடி கொடுத்தோம்னா இந்த நூறு இந்த நூறு அடிபட்டு போயிடும், இந்த மூன்று ஜீரோ இந்த மூன்று ஜீரோ அடிபட்டுரும். ஆக கீழே இருக்கிறது மூணு பெருக்கல் எட்டு, மேலே நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் பன்னிரெண்டு இருக்குது. இப்போ ரெண்டால் அடி கொடுக்கும்போது பாருங்கள், ஒரு நாள் நாலு, ரெண்டு நாலு எட்டு, இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஆக மூணு மட்டும் இருக்குது. இங்கே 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 வந்து ஆறு நாலு இருக்குது. சரியா? ஆறு பெருக்கலாம். இப்போ இதே நம்ம அடி கொடுத்துடலாம். ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆகி நாலு ரெண்டு எட்டுன்னு கொண்டு வந்துடலாம். நம்ம நான் வந்து சுருக்கமாக நாலு பெருக்கல் ஆறு போட்டு இருபத்தி நாலு பை மூணு போட்டு திரும்ப அடி கொடுத்துருக்கேன். ஒரு மூணு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு. ஆக எத்தனை ஆண்டுகள்? எட்டு ஆண்டுகள். அப்போ எண் ஒன்று வந்து இங்கே எத்தனை வரும்? எட்டு ஆண்டுகள் வரும். அடுத்து மேற் சிந்தனை கணக்குகள் பதினான்கு. ஒரு நபர் தனது பயணத்தை எண்பது கிலோமீட்டர் மகிழுந்திலும் முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் தொடர் வண்டியிலும் மேற்கொள்கிறார் எனில் மொத்த பயணத்தில் அவர் மகிழுந்தில் பயணம் செய்த தூரத்தின் சதவீதத்தையும் தொடர் வண்டியில் பயணம் செய்த தூரத்தின் சதவீதத்தையும் காண்க. அதாவது மகிழுந்தில் எவ்வளோ நேரம் பயணம் பண்ணியிருக்காரு, தொடர் வண்டியில் எவ்வளோ நேரம் பயணம் பண்ணியிருக்காரு பார்க்கலாம். பாருங்கள், மகிழுந்து பயணம் எண்பது கிலோமீட்டர், தொடர்வண்டி பயணம் முந்நூற்றி இருபது கிலோமீட்டர். மொத்த பயணம் ரெண்டையும் கூட்டினா நானூறு கிலோமீட்டர். இப்போ ஒன்று ஒன்றே நம்ம நானூறுக்கு போட்டு கண்டுபிடிக்கணும். மகிழுந்து பயணம் செய்த தூரத்தின் சதவீதம் வந்து நானூறுக்கு எண்பது அப்படின்னா நூற்றுக்கு. பாருங்கள், ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒரு நாலு நாலு இருபது நாலு எண்பது. ஆக இருபது சதவீதம் என்னது? மகிழுந்தில் பயணம் செய்தது. அடுத்து தொடர் வண்டியில் பயணம் செய்தது பாருங்கள், நானூறுக்கு முந்நூற்றி இருபது, அப்போ நூறுக்கு அதே மாதிரி தான் ஒரு நாள் நாலு எண்பது நாலு முந்நூற்றி ஆக எண்பது சதவீதம். இதில் வந்து இருபது சதவீதம், இதில் எண்பது சதவீதம். சரியா? பதினைந்து. லலிதா என்பவர் தான் எழுதிய ஒரு கணித தேர்வில் முப்பத்தஞ்சு சரியான பதில்களும் பத்து தவறான பதில்களும் எழுதினார் எனில் அவர் அளித்த சரியான பதில்களின் சதவீதம் என்ன? பாருங்கள், சரியான பதில்கள் முப்பத்தஞ்சு, தவறான பதில்கள் பத்து, மொத்த பதில் வந்து நாற்பத்தஞ்சு. இப்போ ஒன்று ஒன்றுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கும் போது நாற்பத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு அப்படின்னா நூற்றுக்கு. ஆக ஒன்பதஞ்சு நாற்பத்தஞ்சு, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, ஆக எழுநூறு பை ஒன்பது. இப்போ நம்ம வகுக்கும்போது நமக்கு எழுபத்தேழு புள்ளி ஏழு ஏழு. பாருங்கள், இந்த மாதிரி மீதி வந்தாலே இந்த மாதிரி புள்ளி ஏழு வந்துடும். இப்போ எழுபதில் எத்தனை ஆறுனா எத்தனை ஒம்பதுனா ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, மீதி ஏழு எழுபது, அதே மாதிரி தான் ஏழு ஒம்பது. இப்போ நம்ம எழுதுறது இப்போ எழுதிட்டு இருக்கோம், நம்ம புள்ளி வச்சு எழுதிட்டு இருக்கணும். ஆக எழுபது புள்ளி ஏழு ஏழு சதவீதம். ஆக சரியான பதில்கள் எழுபத்தேழு புள்ளி ஏழு ஏழு சதவீதம். அடுத்து குமரன் ஆண்டுக்கு ஏழு மாதங்கள் வேலை செய்கிறார் எனில் அந்த ஆண்டில் அவர் எவ்வளவு சதவீதம் வேலை செய்தார் என்பதை கணக்கிடுக.
பாருங்கள், குமரன் வேலை செய்த மாதங்கள் ஏழு, மொத்த மாதங்கள் பன்னிரெண்டு. ஆக வேலை செய்த சதவீதம் என்னது? பன்னிரெண்டுக்கு ஏழு அப்படின்னா நூற்றுக்கு கண்டுபிடிக்கணும். ஆக நம்ம வந்து ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐம்பது ரெண்டு நூறு, மூவிரெண்டு ஆறு, இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது. ஆக ஏழு பெருக்கல் இருபத்தஞ்சி பை மூணு. சரியா? பாருங்கள், ஏழு பெருக்கல் இருபத்தஞ்சி பை மூணுனா நூற்றி எழுபத்தஞ்சி பை மூணு. இதை வந்து வகுக்கும்போது நமக்கு பதினேழில் எத்தனை மூணு இருக்குது? ஐமூணு பதினஞ்சு கழிச்சா ரெண்டு, இருபத்தஞ்சில் எம்மணி இருபத்தி நாலு, மீதம் ஒன்று. அப்புறம் எப்படி போயிட்டே இருக்கும். பத்தில் ஒம்பது போனால் பத்தில் ஒம்பது போயிட்டே இருக்கும். புள்ளி மூன்று மூன்று. ஆக ஐம்பத்தெட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம். பதினேழு. ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை எட்டாயிரம். இவர்களில் எண்பது சதவீதம் பேர் கல்வியறிவு பெற்றவர்கள். அதில் நாற்பது சதவீதம் பெண்கள் எனில் கல்வியறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மக்கள் தொகைக்கும் உள்ள சதவீதத்தை காண்க. பாருங்கள், மொத்த மக்கள் தொகை எட்டாயிரம், கல்வியறிவு பெற்றவர்கள் எண்பது சதவீதம். பெண்கள் வந்து நூற்றுக்கு நூற்றுக்கு எண்பதுனா எண்ணூறு, எட்டாயிரத்துக்கு. ஆக ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ எண்பது எண்பது இருக்குன்னா ஆறாயிரத்து நானூறு. ஆக நூற்றுக்கு நாற்பது அப்படின்னா ஆறாயிரத்து நானூறுக்கு எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நாற்பது சதவீதம் பெண்கள் அப்படின்னா நூற்றுக்கு நாற்பது ஆறாயிரத்தி நானூறு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது நம்ம சதவீதத்தில் கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணணும்னா எட்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது, அப்போ நூற்றுக்கு பாருங்கள் ரெண்டு ஜீரோ இங்கே அடிபட்டு வரும், ஒரு ஜீரோ இங்கே அடிபட்டு வரும். இரநூத்தி ஐம்பத்தாறு எட்டால் வகுக்கணும். பாருங்கள், இருபத்தஞ்சில் மூணு எட்டு இருபத்தி நாலு, ஒன்று கழிச்சா பதினாறு, பதினாறில் ரெண்டு எட்டு, ஆக முப்பத்தி ரெண்டு சதவீதம். யார்? கல்வியறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கைக்கும் மக்கள் தொகைக்கும் உள்ள சதவீதம். நெக்ஸ்ட்டு, ஒரு மாணவர் இருபது கேள்விகள் கொண்ட கணித தேர்வை எதிர்கொண்டு அதில் எண்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றார் எனில் அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தார்? அதாவது இருபது கேள்வியில் எண்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருக்காரு. இப்போ எத்தனை கேள்வின்னு கேட்டிருக்கு, எத்தனை கேள்விக்கு சரியான பதில்? பாருங்க, மொத்த கேள்விகள் வந்து இருபது, மதிப்பெண் சதவீதம் வந்து எண்பது சதவீதம். சரியான பதில் எக்ஸ், ஏன்னா நமக்கு தெரியாது. இப்போ இருபதுக்கு எக்ஸு, இருபதுக்கு எக்ஸ் வந்து எண்பது சதவீதம். பாருங்க, அப்போ நூற்றுக்கு எண்பது. எக்ஸை நம்ம வெளியே எடுக்கும்போது என்ன ஆயிரும்? எண்பது பெருக்கல் இருபது பை நூறு. இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிபட்டு போயிடும். ஆக இங்கே எத்தனை இருக்குது? எட்டு பெருக்கல் ரெண்டு இருக்குது. எட்டு ரெண்டு பெருக்குன்னா பதினாறு. அப்போ எக்ஸ் வந்து பதினாறு. அப்போ என்னது சரியான பதில் வந்து என்னது? பதினாறு.
இப்போ வந்து பதினாறு கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தார். சரியா? அதில் வந்து பதினாறு. பத்தொன்பது, எட்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எடை கொண்ட ஒரு உலோகப்பட்டையில் எண்பது சதவீதம் வெள்ளி எனில் அதில் அந்த வெள்ளியின் ச எடையை காண்க. இப்போ இதில் வந்து உலோகப்பட்டை கொடுத்துருக்காங்க, எண்பத்தஞ்சு சதவீதம் வெள்ளி இருக்குது. இப்போ வெள்ளியின் சதவீதம் கேட்டிருக்கு. பாருங்கள், மொத்த எடை வந்து எட்டு புள்ளி ஐந்து கிலோகிராம், வெள்ளி சதவீதம் எண்பத்தஞ்சு. அந்த வெள்ளியின் எடை வந்து நூற்றுக்கு எண்பத்தஞ்சுனா எட்டு புள்ளி அஞ்சுக்கு கேட்டிருக்கு. இப்போ நம்ம எண்பத்தஞ்சையும் எட்டு புள்ளி அஞ்சையும் நம்ம என்ன பண்ணணும், பெருக்கணும். இப்போ ரெண்டு ஜீரோ தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ நம்ம இங்கே ஒரு ஜீரோவை சேர்த்துக்கணும். ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு எட்டு புள்ளி அஞ்சு. இப்போ ரெண்டையும் பெருக்கிட்டு மூணு ஸ்தானம் தள்ளி நம்ம என்ன செய்யணும், புள்ளி வைக்கணும். இப்போ ரெண்டையும் பெருக்கியாச்சு, எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு பெருக்கி புள்ளி எடுத்துகிட்டு பெருக்கிடணும். மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அது ஏழு புள்ளி வெள்ளியின் எடை எவ்வளவு, ஏழு புள்ளி இரநூத்தி இருபத்தஞ்சி கிலோகிராம். இருபது, ஒரு தொடர் வண்டியில் பயணச்சீட்டின் முழு கட்டணம் ரூபாய் இரநூத்தி முப்பது. சலுகை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் நூற்றி இருபதுக்கு டிக்கெட் வழங்கப்பட்டால் சலுகை அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்ட தள்ளுபடி சதவீதத்தை காண்க. பாருங்கள், பயணச்சீட்டின் முழு கட்டணம் ரூபாய் இரநூத்தி முப்பது, சலுகை அட்டை உள்ளவர்களுக்கு வந்து ரூபாய் நூற்றி இருபது. இப்போ மொத்தம் நம்ம வந்து இதிலேருந்து இதை கழிக்கும்போது நூற்றி பத்து கிடைக்கும். சலுகை அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்ட தள்ளுபடி சதவீதம் வந்து எவ்வளோன்னா இப்போ நூற்றி பத்து, நூற்றி பத்து, இரநூத்தி முப்பதுக்கு நூற்றி பத்து, அப்போ நூற்றுக்கு ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ. சரியா? அப்போ நூற்றி பத்தை பத்தால் பெருக்கி இருபத்தி மூணால் வகுக்கணும். பாருங்கள், வகுத்தா ஆயிரத்தி நூறு பை இருபத்தி மூணு. இருபத்தி மூணு வகுக்கும்போது பாருங்கள், பதினொன்றில் இல்லை, நூற்றி பத்தில் நம்ம பார்ப்போம். ஒம்பது இருபத்தி மூணு நூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு. சரியா? நாலு இருபத்தி மூணு, சாரி நாலு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு கழிச்சா நமக்கு எட்டு. இப்போ நூற்றி எண்பது, நூற்றி எண்பதில் ஏழு இருபத்தி மூணு நூற்றி அறுபத்தொன்று. சரியா? கழிச்சா பத்தொம்போது நூற்றி தொண்ணூறு. இப்போ நம்ம புள்ளி வச்சிடலாம், ஏன்னா புள்ளி வச்சா தான் சரியாக வரும். அதில் எட்டு இருபத்தி மூணு, அடுத்து அறுபதில் ரெண்டு இருபத்தி மூணு நாற்பத்தாறு, மீதி பதினாலு. இன்னும் பூஜ்ஜியம் மட்டும் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஆக நாற்பத்தேழு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம். இருபத்தி ஒன்று, ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு இரநூறு லிட்டர்களாகும். தற்போது அதில் நாற்பது சதவீதம் தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் எழுபத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் அதில் நிறைய வேண்டுமெனில் இன்னும் எத்தனை லிட்டர்கள் தண்ணீர் தேவைப்படும்? சரியா? அதாவது கொள்ளளவு இரநூறு லிட்டரு, இதில் வந்து நாற்பது சதவீதம் தண்ணீர் தான் இருக்குது. எழுபத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் நிறையன்னா எவ்வளோ தண்ணீர் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்கு. பாருங்கள், தண்ணீர் தொட்டியில் தொட்டியின் கொள்ளளவு இரநூறு லிட்டர், நிரம்பியுள்ள சதவீதம் நாற்பது, நிரம்ப வேண்டியது எழுபத்தஞ்சி, தேவைப்படுது சதவீதம். இப்போ எழுபத்தஞ்சுனா நாற்பது நம்ம கழிச்சிடணும். இப்போ முப்பத்தஞ்சு நமக்கு தேவை. நூற்றி முப்பத்தஞ்சுனா இரநூறுக்கு எவ்வளவு? ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடி கொடுத்துடலாம். முப்பத்தஞ்சு ரெண்டையும் பெருக்கணும். தண்ணி தேவைப்படும் அளவு தண்ணீர் வந்து எழுபது லிட்டர்.
இருபத்தி ரெண்டு, இவற்றில் எது பெரியது? பதினாறு ரெண்டு பை மூணு அல்லது ரெண்டு பை ஐந்து அல்லது ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு. இதை வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குது. சாதாரண பின்னமாக்குனா ஐம்பது பை மூன்று. அப்போ நூற்று கண்டுபிடிக்கணும். ஐயாயிரம் பை மூன்று வகுத்தா நமக்கு என்ன வருது? ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு புள்ளி ஆறு ஆறு. ஏன்னா மூன்று போட்டு வகுக்கும்போது நமக்கு நிறைய வந்துடும். இது வந்து பதினாறு ரெண்டு பை மூணுடைய மதிப்பு. ரெண்டு பை ஐந்துக்கு மதிப்பு அதே மாதிரி நூறால் பெருக்கும்போது ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி நாற்பது சதவீதம். ஜீரோ புள்ளி ஒன்று ஏழை வந்து நூறால் வகுக்கும்போது பதினேழு தான் வரும். ஏன்னா புள்ளி எடு எடுபட்டு போயிடும். சரியா? ஆக பதினேழு சதவீதம். அப்போ பெரியது எது? பதினாறு பை ரெண்டு பை மூணு. பதினாறு ரெண்டு தான் பெரியது. இருபத்தி மூன்று, ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம். ஒவ்வொரு ஆண்டுக்கும் இவ்வியந்திரத்தின் மதிப்பு பத்து சதவீதம் குறைகிறது எனில் இரண்டு ஆண்டுகள் கழித்து இவ்வியந்திரத்தின் மதிப்பு என்ன? பார்க்கலாம். இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம், குறையும் மதிப்பு பத்து சதவீதம். முதல் ஆண்டு மதிப்பு வந்து நூற்றுக்கு பத்துன்னா ஒரு லட்சத்தி அறுபது. ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடி விட்டாச்சு. பத்தை பெருக்கும்போது நமக்கு ஒரு ஜீரோ மட்டும் இங்கே சேர்க்கணும். பதினாறாயிரத்தி இரநூறு. இந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து பதினாயிரத்தி இரநூறு கழிச்சோம்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு. இதுதான் நமக்கு முதல் ஆண்டு மதிப்பு. இதுலேருந்து இதை கழிக்கணும். அடுத்து இரண்டாம் ஆண்டு மதிப்பு வந்து நூற்றுக்கு பத்துன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு. பாருங்கள், இதை அடி கொடுக்கும்போது நமக்கு பதினாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது வரும். இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூறை பதினாலாயிரத்தி ஐநூற்றி எண்பதுலேருந்து கழிக்கணும். பாருங்கள், இதுலேருந்து இதை கழிக்கணும். கழிச்சா நமக்கு என்ன வருது பாருங்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தொன்னாயிரத்தி இரநூத்தி இருபது. ஆக ரெண்டாம் ஆண்டில் இயந்திரத்தின் மதிப்பு ஒரு லட்சத்தி முப்பத்தொன்னாயிரத்தி இரநூத்தி இருபது. இது முதல் ஆண்டு மதிப்பு, இது இரண்டாம் ஆண்டு மதிப்பு. அடுத்து இருபத்தி நான்கு, ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி விகிதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் ரூபாய் ஆறாயிரத்தி இரநூறு எனவும் மூன்று ஆண்டுகளில் ரூபாய் ஆறாயிரத்தி எண்ணூறு எனவும் உயர்கிறது எனில் அந்த தொகையும் வட்டி வீதத்தையும் கணக்கிடுக. இப்போ நமக்கு தொகையும் கொடுக்கல, வட்டியும் கொடுக்கல, மதிப்பு மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டும் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ரெண்டாம் ஆண்டில் தொகை வந்து ரூபாய் ஆறாயிரத்தி இரநூறு, மூன்றாம் ஆண்டில் ஆறாயிரத்தி எண்ணூறு. வித்தியாசம் எவ்வளவு? அறநூறு. ஆறாயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆறாயிரத்தி இரநூறு கழிச்சா அறநூறு. தனி வட்டி வந்து அப்போ அறநூறு. முதலாம் ஆண்டில் தொகை வந்து இப்போ ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து அறநூறு கழிச்சோம்னா ஐயாயிரத்தி இரநூறு. சரியா? அப்போ அசல் வந்து எவ்வளவு? ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து அறநூறு கழிக்கணும். அப்போ ஐயாயிரம் தான். அப்போ அசல் நமக்கு வந்து ஐயாயிரம். இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும் வட்டி வீதம். பாருங்கள், பி வந்து ஐயாயிரம், ஐ வந்து அறநூறு, என் வந்து ஒன்று, ஆறு. வட்டி வீதம் எவ்வளோ எவ்வளோ கண்டுபிடிக்கணும். இப்போ I is equal to P N R by நூறு. இதை அப்படி பெருக்கணும். ஐயாயிரம் பெருக்கல் ஒன்று பெருக்கல் ஆறு.
இப்போ வந்து நம்ம ஆறை வெளியே எடுக்கும்போது என்ன ஆயிரும்னா இந்த ஐயாயிரம் வந்து கீழே வந்துடும். ஆக இந்த அறநூறும் நூறும் மேலே வந்துடும். பாருங்கள், அடி கொடுத்தா மூணு ஜீரோ மேலே அறுபதும் ஐந்து இருக்குது, ஒரு அஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு அறுபது. ஆக வட்டி வீதம் எவ்வளவு? பன்னிரெண்டு சதவீதம். பாருங்கள், இருபத்தி ஐந்து கடனாக வழங்கப்பட்ட அசல் ரூபாய் நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு ரெண்டு ஆண்டுக்கு பின் தனி வட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை ஐம்பத்தி மூணாயிரத்து நாலு நானூற்றி அறுபத்தாறு எனில் வட்டி வீதத்தை காண்க. பாருங்கள், இதுக்கு வந்து ரெண்டு ஆண்டுக்கு பிறகு விலை கிடச்சிருக்கு. அப்போ வட்டி வீதம் எவ்வளவுன்னு கேட்டிருக்கு. பாருங்கள், அசல் வந்து பி வந்து நா நாற்பத்தாயிரத்தி தொள்ளாயிரம், காலம் வந்து ரெண்டு ஆண்டு, வட்டி வீதம் வந்து நமக்கு கொடுக்கல. மொத்த தொகை வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு. பாருங்கள், A equal to P plus I வரும்போது ஐயை வெளியே எடுத்தால் ஏ மைனஸ் பி ஆயிரம். பாருங்க, இதுலேருந்து இதை கழிச்சிடணும். கழித்து நமக்கு வர்றது வந்து ஐ. ஆக ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு. இப்போ நம்ம பிஎன்ஆர் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இதை பெருக்கணும். பெருக்க ரெண்டு பை ஆறு பை நூறு, இந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி ஆறு வெளியே வந்துடும். இப்போ ஆறு வெளியே வரும்போது இப்போ இதில் வந்து ஆறு ஆறு வெளியே எடுக்கும்போது நமக்கு மாறிடும். இந்த ரெண்டும் கீழே வந்துடும். பாருங்கள், இந்த ரெண்டும் மேலே வந்துடும், அது கீழே வந்துடும். இப்போ அடிபட்டோம்னா நமக்கு என்னது, இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிபட்டு போயிட்டு இங்கே நானூற்றி அறுபத்தொம்போது ரெண்டு இருக்குது, இங்கே ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு இருக்குது. ஓ ரெண்டு ரெண்டு மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு. இப்போ இதை நம்ம சுருக்கலாம். சுருக்கினா பாருங்கள், நானூற்றி அறுபத்தொம்போது ஏழு நானூற்றி அறுபத்தொம்போது மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு. பாருங்கள், மூணுன்னா பெருக்கி பார்க்கணும். பெருக்கி பார்த்தா உங்களுக்கு சரியாக வரும். ஆக வட்டி சதவீதம் ஏழு. இப்போ ஆறு வந்து எத்தனை? ஏழு. அடுத்த கணக்கு, அருண் என்பவர் பாலாஜி என்பவருக்கு ஐயாயிரத்து ரெண்டு ஆண்டுகளுக்கும் சார்லஸ் என்பவருக்கு மூணாயிரத்து நாலு ஆண்டுகளுக்கும் ஒரே தனி வட்டி வீதத்தில் வழங்கினார். ஆக மொத்தமாக ரூபாய் ரெண்டாயிரத்தி இரநூறு இரநூறு வட்டியாக அருள் பெற்றார் எனில் வட்டி வீதத்தை காண்க. அவ்வளோ வட்டி இவருக்கு கிடச்சிருக்கு. இதை கொடுக்கும்போது வட்டி வீதம் கேட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம பாலாஜிக்கு தனியாக எழுதணும், சார்லஸ்க்கு தனியாக எழுதணும். பாலாஜிக்கு வந்து ஐயாயிரத்துக்கு ரெண்டு ஆண்டு, இவருக்கு மூவாயிரத்துக்கு நாலு ஆண்டு. ரெண்டுமே நம்ம கண்டுபிடிக்கணும், இதுவுமே கண்டுபிடிக்கணும். தனி வட்டி ஐ வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு கிடச்சிருக்கு. அப்போ ஐ வந்து பிஎன்ஆர் பை நூறு. பாருங்கள், ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு அதே மாதிரி தான் ஐயாயிரம் பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஆறு பை நூறு, மூணாயிரம் பெருக்கல் நாலு பெருக்கல் ஆறு பை நூறு. இப்போ வந்து நம்ம அடி கொடுக்கலாம். இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே அப்புறம் மே கீழே வந்து இல்லை, மேலே மட்டும் தான். ஐம்பது பெருக்கல் ரெண்டு பெருக்கல் பாருங்கள், இங்கே ஐம்பது பெருக்கல் ரெண்டு, இங்கே முப்பது பெருக்கல் நாலு. ரெண்டாயிரத்தி இரநூறு சீக்கிரம் டு நூறு, இங்கே நூற்றி இருபது கூட்டினா இரநூத்தி இருபது. ஆக இரநூத்தி இருபதுக்கு வந்து இரநூத்தி இருபது ஆறு. அப்போ ஆறு வெளியே கொண்டு வரும்போது நமக்கு வகுத்தல் வந்துடும். வகுத்தோம்னா நமக்கு ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு இருபத்தி ரெண்டு பத்து இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபது. ஆக பத்து சதவீதம்.
ஒரு அசலானது நாலு ஆண்டுகளில் இரண்டு மடங்குகளில் வட்டி வீதத்தை காண்க. இதில் வந்து அசல் வந்து நூறுன்னு வச்சுக்கணும்னு போட்டிருக்கு. அப்போ அசல் வந்து நூறு, ஆண்டு வந்து நான்கு, மொத்த தொகை வந்து இரநூறு. A is equal to P plus I. பாருங்கள், இரநூறு நூறு ப்ளஸ் ஐ. ஐயை வெளியே எடுத்தோம்னா இரநூறு மைனஸ் நூறாயிரம், அது வந்து நூறுரூபா. இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும் I is equal to P N R by நூறு. பிஎன்ஆர்னா என்னது பாருங்கள், நூறு பெருக்கல் நாலு பெருக்கல் ஆறு பை நூறு. இப்போ ஆறு வெளியே எடுத்தோம்னா இந்த நூறு நூறு மேலே போயிடும். பாருங்கள், நூறு பெருக்கல் நூறு பை நூறு பெருக்கல் நாலு கிலோ வந்துடும். அதை நூற்றுக்கு நூற்றுக்கு அடி கொடுத்துடலாம். ஒரு இருபத் ஒரு நாலு இருபத்தஞ்சி நாலு நூறு, ஆக இருபத்தஞ்சி சதவீதம் வட்டி. ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம இதில் எல்லா கணக்கும் ஆன்சர் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.